சோறுக்குலாம் அலையிற மாட்டாங்க. குழம்பு குழம்பு கருவாடு குழம்பு மீன் குழம்புன்னு அலைவாங்க.
சாப்பிடாம கிடக்குறாங்க. ஏதாவது ஒரு சாப்பாடை வச்சு படைச்சிட்டு
பத்திரம் பத்திரம்.
இப்போ அவங்க மாசத்துல கவர்மெண்ட்லேயே 1000 ரூபாய் தருவாங்க. அது ஹையர் ஸ்டடீஸ்.
ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணாலும் வர மாட்டேங்குது.
இல்லை இல்லை, இப்போ இதெல்லாம் நான் வாங்கி கொடுக்க சொல்கிறேன். எய்டட் ஸ்கூல்லாம் இப்போ ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து மாதம் 1000 ரூபாய் தருவாங்க. ஏற்கனவே முதலமைச்சர் வந்து அரசு பள்ளிகளில் படித்தவங்களுக்கு, எய்டட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கும் ஹையர் ஸ்டடீஸ்க்கு மாதம் 1000 ரூபாய் தராங்க. அது நான் ரெடி பண்ணி கொடுக்க சொன்னேன். அது வரைக்கும் இந்த 2-3 வருஷத்துக்கு, இந்த நைன்த்துலேருந்து 12th போகிற வரைக்கும் அந்த 3 வருஷத்துக்கான படிப்பு செலவை கவுன்சிலர் எடுத்துக்க சொன்னேன். பண்ணட்டும், படித்து முடிக்கட்டும், அப்புறம் வேலை வேலை.
கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவும் இருக்கு, கொஞ்சம் பார்த்து.
வாங்கிக்கம்மா, ரெண்டு பொண்ணு நீங்க சேர்த்து வாங்கிக்க.
அவருக்கு ஹெல்த் இஷ்யூ ரொம்ப.
என்ன உடம்பு?
ப்ராப்ளம் சார் உடம்புல.
யாருக்கு, உங்களுக்கா? நீங்க இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு, இந்த சடங்கெல்லாம் முடிச்சுட்டு, காரியெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. நான் ஆஸ்பத்திரியில் சொல்லி அங்கேயே தங்கி உங்களுக்கு சிறப்பு ஏற்பாடு. ஒரு உங்களுக்கு இந்த காரியம் எல்லாம் முடிஞ்ச உடனே நான் இவர் ஆனந்த் வர சொல்றேன், அவர் கூட வாங்க. நான் ஓமந்தூரால அட்மிட் பண்ணி அங்கேயே உங்களுக்கு அதாவது அவங்களுக்கு அங்கேயே ரூம்ல ஸ்பெஷல் ரூம் கொடுத்து சிகிச்சைக்கு கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுக்க சொல்றேன்.
ஓமந்தூரார்ல தான் நான்
இப்ப இந்த பாப்பா படிப்புக்குமே இந்த 3 வருஷம் பார்த்து சொல்றேன்.
படிப்புக்கு தான் சார்.
நான் பார்த்து இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வேலை வச்சு செய்யறதுக்கு
3 வருஷம் படிப்புக்கு நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம். பண்ணி பண்ணி கொடுக்க சொல்றேன்.
ஏன்னா அவருதான் நமக்கு எல்லாமே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 3 வருஷம் படிப்புக்கு நாங்க பார்த்துக்கிறோம். படிச்சு முடிக்கட்டும். அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸுக்கு கவர்மெண்ட்டே நிறைய செலவு பண்ணுது.
கொஞ்சம் பேக்.
வேலை என்ன வேலை பார்க்க?
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப
பாருங்க சார்.
நம்ம தமிழக முதல்வர் நிறைய செஞ்சிட்டு இருக்காரு மக்களுக்காக. அவருக்கு ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசுக்கு நன்றி.
ஆமா, அவரு ஐயா.
அப்புறம் நாங்க கள்ளுக்குட்டை பகுதியில இருக்கோம் சார். நாங்க உங்க அப்பப்போ மீட்
சக்தி வேலே ஸ்டாலின் தான் வச்சு கொண்டு வர. அவரு அவ்வளவு பக்தி ஸ்டாலின்.
நாங்கெல்லாம் பரம்பரையா
அதனால நல்ல நல்லா பண்றீங்க, ரொம்ப நன்றி.
தமிழக அரசுக்கு
அவளுக்கு முடிச்சதும் எனக்கு ஒரு அரசு வேலை வாங்கி கொடுக்கணுங்க. எப்படியாவது ஒரு அரசு வேலை.
எழுதி தரேன்ல, நீங்க ஏதாவது இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
போயிடலாம்.
நம்பர் வச்சுக்கமா, ஏதாவது தேவைனாலும்.
கண்டிப்பாங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
இது என்னைக்கு நடந்தது?